வணக்கம், இது Tamil Samayal Madurai to Kovai.
இன்னைக்கு ஆட்டு thalakari masala எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பொசுக்கி நறுக்கி வச்ச ஆட்டு தலையை எப்படி கழுவுறதுன்னு பார்க்கலாம்.
இதுதான் சத்தி கருகள் அடிக்குதும்பா.
ம்.
இதை வந்து இதையே இப்படி நோண்டி கிள்ளி எடுத்துடணும். இதே இதே இப்படி கிள்ளி கிள்ளி எடுத்துட்டீங்கன்னா சூப்பராக கறி.
இதுதான் அந்த வாட்டின கருக்களா?
ம் இந்த வாட்டின கருக்கள் இந்த இப்படி எடுத்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கணும்.
மாமாக்கெல்லாம் அந்த வாட்டினது பிடிக்கும், எங்க அப்பாவுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ம் மாமாக்கெல்லாம் பிடிக்கும். சத்தி வா கருகு வாசம் அடிக்குதும்பா. ஒன்றும் இல்லை, ஓரளவுக்கு எடுத்துட்டா போதும், நல்லா தான் இருக்கும். ம் ஏன் இதெல்லாம் பார்த்து இந்த தோலெல்லாம் இருக்குது பார்த்தியா, இந்த தோலை இப்படி எடுத்துடணும்.
தோல் போடக்கூடாதா?
வேண்டாம், இது காது, இதை இப்படி இதெல்லாம் எடுத்துட்டு
அவரே நிறைய தோல் எடுத்தாரு கறிக்கடைக்காரரு.
எடுத்தாலும் ஆமாம்
தோல் ரொம்ப ஹார்டா இருக்குமா?
ஆடெல்லாம் இருக்காது, சாப்பிட்டாதான் இருக்கும்.
அப்புறம் ஏன் எடுக்கிறீங்க?
இல்லை இதுக்கெல்லாம் சாப்பிடாது இல்லை, இப்படி கழுவி எடுத்துக்கணும்.
இதுலதான் தோல் இருக்குது,
அந்த தோலெல்லாம் வேணும். ஐயோ காதுல மட்டும் இப்போ நீ பாரு, காதுல மட்டும் இப்போ எடுத்துருக்கேன் பார்த்தியா, இது ரெண்டு காது இந்த இப்படி எடுத்துக்கலாம்.
காதுல மட்டும். எங்க? ம் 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 மற்ற தோல்லாம் இருக்கும்,
மற்ற தோலெல்லாம் அப்படிதான். இந்த இது காதை வெட்டி இருக்கிறது மட்டும்.
காதுல மட்டும் தோல் எடுத்துடணும்.
இதே கருப்பாக இருக்கிறது இந்த குழந்தைக்கு வந்துருச்சுன்னு போய் வாய்க்கலாம் சாப்பிடாது.
ம்
நம்மளுக்கே சத்திக்கே பிடிக்காது.
எண்ணெய் விடுது கழுவ கழுவ.
ம் இவ்வாறு இப்படி கழுவிக்கணும், இவ்வளோதான். இதெல்லாம் அப்படியே தான் போடணும், இதெல்லாம் அப்படியே தான் போடணும். இது நல்லா இருக்கும் தோலெல்லாம் கடிச்சு சாப்பிட. கொஞ்சம் சுரண்டிக்கணும் இப்படி, இங்கே பாரு, இப்படி சுரண்டி சுரண்டி எடுத்துக்கணும் சுத்தமாக.
இதெல்லாம் நல்லா வலுவலுன்னு இருக்கும் சாப்பிட.
ஆமாம் நல்லா இருக்கும். இப்போ நான் நனைச்சிட்டு ஒரு ஒரு கறியில் ஏதாவது இருக்குதான்னு பார்த்து பார்த்து போட்டுருக்குறேன்.
ம்
அப்புறம் அப்படி தாராளமாக நல்லா ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி நம்ம கலா கையில் அலாசிக்கலாம். அலாசிட்டு கடைசியாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒவ்வொரு கறியை பார்த்தா தானே உனக்கு தெரியும்.
ம்
நம்ம எடுத்து போட்டோம்னா நல்லா எடுத்து போட்டால் போயிடும்.
ம் மூளையே தனியாக வச்சுட்டீங்க, தனியாக மசாலா போட்டு பரட்டிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் இல்லை ஆமாம் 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 அது குழந்தைகளுக்கு பற்றி கொடுக்கலாம்.
thalakariயோட மூளையும் வரதானே செய்யும்.
ம் ம்
மஞ்சள் போட்டு நல்லா கழுவுங்க.
ம் நீட்டாக இருக்குது தலை ஒன்றும் கசகசப்பு.
thalakariயை நல்லா கழுவியாச்சு.
கறி சுத்தம் செஞ்சு ரெடியாக இருக்குது. வணக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் நல்லா ரெண்டு கை வெங்காயம் எடுத்துக்கலாம். இதுக்கு தக்காளி தேவையே இல்லை. நிறைய கருவேப்பிலை, ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு விழுது, ஒரு அஞ்சாறு பட்டை, ரெண்டு கிராம்பு, அரை தேக்கரண்டி சோம்பு. இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு. அரைக்கிறதுக்கு ஒரு கப்பு தேங்காய் சின்ன சின்ன பல்லாக போட்டிருக்கிறேன், ஒரு பதினஞ்சு பல் போட்டிருக்கிறேன். பட்டை அதே மாதிரி ஒரு நாலஞ்சு பட்டை, அரை தேக்கரண்டி மிளகு, அரை தேக்கரண்டி சோம்பு, அரை தேக்கரண்டி சீரகம், மூணு கிராம்பு. இதெல்லாம் அரைக்கிறதுக்கு, இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு கறி. அவ்வளோதான். வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சிருக்கேன். இந்த கறி வந்து அளவெல்லாம் இல்லை, இது ஒரு கிலோக்கு பக்கமா இருக்கும். ஒரு தலை அவ்வளோதான் கணக்கு. தலை வாங்குறப்ப ஒரு தலை ரெண்டு தலை அப்படிதான் வாங்குவாங்க. இது ஒரு தலை அவ்வளோதான். இப்போ வாங்க thalakari masala செஞ்சிடலாம். ஒரு குக்கர்ல என்ன என்னங்க தோத்துறீங்க?
கடலெண்ணெய், செக்கில் ஆட்டின கடலெண்ணெய்.
கடலை எண்ணெய். ம் எண்ணெய் கொஞ்சம் காயட்டும்.
ம் ம் காய்ட்டும்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ தாளிக்கிறதெல்லாம் போட்டுக்கலாம்.
பட்டை, ரெண்டு கிராம்பு, ஆ கொஞ்சம் சோம்பு.
பட்டை நாலஞ்சு பட்டை இருக்கும், ரெண்டு கிராம்பு, ஒரு அரை தேக்கரண்டி சோம்பு.
ம் கழுவிட்டு
ம் சோம்பு செவந்ததும் நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
வெங்காயம் போட்டுடலாம்.
வெங்காயத்தை போட்டு வணக்கிக்கலாம். இது வணங்கட்டும். கருவேப்பிலை போடணும் இல்லைங்க சார்?
ம் போட்டுடலாம்.
ம் அதுவும் வெங்காயத்தோட சேர்ந்து வணங்கட்டும்.
வணங்கட்டும்.
போதுமாங்க வெங்காயம் வணங்கினது?
ம் போதும் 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 போதும்.
நல்லா செவக்க வணங்கிருச்சு.
ம் போதும். ஆ, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட கொஞ்சம் வணங்கணும்ல, அப்போ சரியாக இருக்கும்.
ஆ போட்டுடலாம். அது ஒரு டே கரண்டி, ஒரு டீஸ்பூன்.
ம்
இது நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணங்கட்டும்.
ம் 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 இது வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டால் போதும்.
இப்போ நம்ம மிளகாத்தூள் போடுவோம்.
ஏன்னா முக்கால் கிலோ கறி தானே.
ம் ஒன்றரை மேஜை கரண்டி, டேபிள் ஸ்பூன்.
இல்லை ஒன்றாச்சா?
ம்
ஏன்னா மிளகு வேறு வச்சுருக்கோம்.
அடுப்பை சிம்மில் வச்சுட்டேங்க தான், கறி இருமில்.
ம் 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 இந்த ஒன்றரை ஸ்பூன்.
ம் போட்டுருங்க போட்டுருங்க.
ம் அப்போ
இந்த பொடியில் என்னங்களா முத்த?
இதில் தான் மிளகு, ஜீரகம், மல்லி, கருவேப்பிலை, மஞ்சள், வெந்தயம். நாம் வந்து பருப்பெல்லாம் போட மாட்டோம்.
மிளகா, காஞ்ச மிளகா.
ஆமாம். இப்போ மல்லிப்பொடியில் ஒரு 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 ஸ்பூன் போட்டுக்கலாம் பருப்பு.
ம் நம்ம பொடியில் மல்லி இருந்தாலும் எக்ஸ்ட்ராவாக மல்லி போடுவோம், கொஞ்சம் கிரேவி வரும்.
ம் இது ம எக்ஸ்ட்ராவாக மல்லி போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கிரேவி வரும்.
ம் இது இல்லாதவங்க தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள் அப்படி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். ஆ கலந்துக்கலாம். ம் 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 கலந்துக்கலாம். நம்மளது எல்லாமே ஜீரகமெல்லாம் நிறைய போட்டு தான் அரைச்சிருக்கேன்.
ம் ஆனாலும் அரைக்கிறப்ப போட்டால் வாசம், ஃப்ரெஷ்ஷாக அரைச்சா வாசம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கறி போட்டுக்கலாமா?
ஆ போட்டுடலாம் போட்டுடலாம். இந்த thalakari நம்ம ரொம்ப நாளாக வீடியோ எடுக்கணும்னு சொல்லி சொல்லி தள்ளி தள்ளி போய் இப்போ நாலு வருஷம் ஆயிடுச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து வீடியோ எடுக்கிறோம். கொரோனான்னு மூணு வருஷம் வரல.
ஆமாம்.
இது எங்கள் அத்தை வைக்கிற thalakari ரொம்ப அருமையாக இருக்கும்.
நம்ம ஆயா வைக்கிறது, ஆயா பழக்கிறது.
அத்தை அவங்க அம்மா கிட்ட கற்றுக்கிட்டது, அதாவது எங்கள் ஆயா கிட்ட. வைக்கிறது ரொம்ப சிம்பிள் தான். தக்காளி கூட நம்ம போடல இல்லைங்க.
ஆமாம் ஆமாம். தக்காளி தேவையில்லை. புளிப்பு போட மாட்டாங்க நம்ம ஊர்லெல்லாம். தக்காளி போட மாட்டாங்க thalakari.
ம் ஆனால் அந்த தலைக்கறியோட கறியோட நேச்சரே ஒரு மாதிரி வழுவழுன்னு
நல்ல குளுக்கு முழுக்குன்னு இருக்கும்.
கொழுப்பு நிறைஞ்சதாக இருக்கும்.
ம் நல்லா இருக்கும், டேஸ்ட் இருக்கும்.
அதுவே அந்த குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கும். கறியை போட்டு ரெண்டு நிமிஷம் பரட்டிட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம்.
ஆமாம், கொஞ்சம் வதங்கட்டும் வதங்கட்டும் வதங்கட்டும்.
ம் கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
ம்
கல்லுப்பு போட்டு ஒரு பரட்டு பரட்டி.
இது ஒரு ரெண்டு நிமிஷமாக வணங்குது.
ம்
அப்போ தான் அந்த மசாலாலாம் கறியில் பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ தண்ணி ஊற்றிடலாமா?
ம் ம்
தண்ணியெலாம் கறி முழுகிற அளவுக்கு.
ஆமாம்.
அப்புறம் தேங்காய் அரைக்கிறப்பையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம்ல.
ஆமாம்மா.
இது ரொம்ப கிரேவி மாதிரி ரொம்ப திக் தண்ணியாக வைக்க மாட்டோம், கொஞ்சம் திக்காக தான் வைப்போம், மசாலா மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம்னா நல்லா ட்ரையாக பண்ணிவிட்டு அதில் போட்டு சாப்பாடு போட்டு பசங்க சாப்பிடுவோம்.
ம். ஆனால் இப்போ நம்ம இங்கே ஆள் ஜாஸ்தி, கூட்டம் ஜாஸ்தி, அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆமாம்.
மூடிடலாம். இது வேகிறதுக்கு எத்தனை விசில்? அதே மாதிரி தானா?
அதே மாதிரி கறி விடுற மாதிரி தான்.
ஒரு விசில் வந்து பத்து நிமிஷம்.
பத்து நிமிஷம் விட்டா நம்ம மதியம் நல்லா வெந்துருமில்ல.
ஆமாம் ஆமாம். இப்போ ஹையில் வச்சு ஒரு விசில் வரணும்.
ஆமாம்
அப்புறம் திருப்பி ஹைலையே பத்து நிமிஷம்.
ஆமாம்.
அதான் கணக்கு. ம், வேகட்டும்.
நல்லா சாஃப்டாக வெந்துடும்.
ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ ஹைலையே பத்து நிமிஷம் வேகட்டும்.
இப்போ இந்த தேங்காய் விழுது அரைச்சிடலாம் இல்லைங்க.
ம் தேங்காய் போடுறேன்.
மிக்சிக்காக ரொம்ப சின்ன மெல்லிசாக கீத்து போட்டுக்கிறீங்க.
ம் ம் அப்புறம் இதுலேயும் கொஞ்சம் பட்டை, சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், மிளகு.
ம் ம் இதான் மசாலா.
ம் அரைச்சிக்கலாமா?
நம்ம பொடி, ஆ நம்ம பொடியே காரமாக இருக்கும்.
ஆமாம்.
அதில் இந்த மிளகும் சேர்த்து.
ம் ம் அதனால தான் இல்லைன்னு நானாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் போடுவேன் மிளகாத்தூள்.
காரம் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி போட்டுக்கலாம்.
ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். ஆமாம், சில பேர் thalakari.
நம்ம குழந்தைங்க இருக்கிறனால கம்மியாக போடுறோம்.
ஆமாம், அரைச்சிடவா?
ம், அரைச்சிருங்க. முதல்ல தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
திப்ப திப்பையாக இருக்கக்கூடாது, ஆனால் ரொம்ப அப்படி மையாட்டையும் அரைக்கக்கூடாது.
ம்
ஆனால் நல்லா அரைச்சிடணும்.
அதுக்கு மேலே அரையாது, அவ்வளோதான். இது இப்படி அரைச்சிட்டு
பத்து நிமிஷம் கழிச்சு குக்கரை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ குக்கர் விசிலும் அடங்கிருச்சு. இப்போ குக்கரை திறந்து பார்த்துடலாம். கறி வெந்திருக்குலங்க.
ம் கொஞ்ச நேரம் கொதிக்கணும்.
இப்போ இந்த தண்ணி கொதிக்க விடணுமா? அடுப்பை பற்ற வச்சாச்சு, ஹைலேயே இருக்கட்டும். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் ஊற்றிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. லேசாக சுண்டவும் செஞ்சிருச்சு.
தேங்காய் ஊற்றணும்.
இப்போ தேங்காய் ஊற்றிக்கலாமாங்க?
ஆமாம், ஊற்றிக்கலாம்.
ம்.
தேங்காய் இல்லை இல்லை, தண்ணி ஊற்றக்கூடாது நிறையா.
தேங்காயிலே ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்கல.
கிரேவி மாதிரி திக்காக வரணும்ல.
ம். இப்படி மசாலா மாதிரி திக்காக வரணும், குழம்பு மாதிரி தண்ணியாக வரக்கூடாது.
ம் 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 இதுக்கு லைட்டாக ஒரு துளி தண்ணி இந்த மிக்சி கழுவி கொஞ்சமாக ஊற்றினா போதும்.
மிக்சியை கழுவி ஊற்றணும். இப்போ அடுப்பு ஃபுல்லாக ஹைலையே தானாங்க இருக்குது.
ஆமாம், அதில் இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஏன்னா கறி வேகிறதுக்கு உப்பு போட்டோம். உப்பு உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம்.
இப்போ
கொஞ்சோண்டு போட்டால் போதும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், போதும்னு நினைக்கிறேன்.
ம் போதுமா? இதை அதே போதும்.
ம் பத்துலன்னா பார்த்துக்கலாம். அப்புறம் ப ஜாஸ்தியாக போயிருமில்ல.
சுண்ட சுண்டும்ல, அப்புறம் கடைசியாக பார்த்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கடைசியாக பார்த்துக்கலாம்.
இப்போ இது அப்படியே ஹைலை நல்லா கொதிக்கட்டுமா?
கொதிக்கட்டு கொதிக்கட்டும்.
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சோடனே கொஞ்சம் அடுப்பை சிம் பண்ணிக்கலாமாங்க.
ம் ஆமாம்மா.
இப்படி அடிக்கடி கொஞ்சம் கலரிட்டோம்னா திக்காக வேணும்னா இப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் திக் பண்ணாலும் பண்ணிக்கலாம்.
ம்.
எப்படி வேணும்.
அந்த தேங்காய் போட்டு குறைஞ்சது எவ்வளோ நிமிஷம் கொதிக்கணும்?
ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷமாவது கொதிக்கணும்.
ஒரு ஆறு ஆறு நிமிஷம் கொதிச்சா போதும்.
ஆறு நிமிஷம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் நமக்கு என்ன கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அப்ப நிப்பாட்டிக்கலாம்.
வேணுமோ சில பேர் வந்து இப்படியே குழம்பா சாப்பிட்லான்னு அது அப்படியே இப்போ ரொம்ப ட்ரை ஆக வேண்டாம்னு நினைப்பாங்க.
ம். ஆயான நல்லா சுண்ட விட்டுருவாங்க.
ஆமாம், ஆய நல்லா சுண்ட விட்டுருவாங்க.
சுண்ட விட்டுட்டு அதையே வந்து நம்ம சாப்பாட்டுல போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம்.
விரவி சாப்பிட்லாம். ஆமாம்.
அது நல்லா இருக்கும்.
ம்.
குழம்பா ஊத்தி சாப்பிட்றத விட அப்படி மசாலாவா வச்சு சாப்பிட்றது நல்லா இருக்கும்.
விட இது நல்லா இருக்கும். ஆ, நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சமாக சோறு போட்டு அதுலேயே கொஞ்சோண்டு வச்சா போதும், நிறைய சாதம் சாப்பிடுவார்.
அதனால காரசாரமா வைக்கணும்.
ஆமாம்.
ம். நல்லா சுண்டிருச்சுலங்க, போதும்.
ம் ம். இப்போ கொஞ்சம் ஏன்னா ரொம்ப அடுப்பு வச்சோம்னா அடி பிடிச்சிரும்ல.
ம்.
நீ கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியது.
இந்த அளவுக்கு நல்லா சுண்ட வச்சாச்சு.
ம் ம் ம்.
இதான் மசாலா நல்லா இருக்கும். இப்போ பச்சை கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி இறக்கிடலாம். ஏங்க பச்சை கருவேப்பிலை போடுறோம்?
வாசனைக்கு தான்.
ம்.
கடைசியாக போட்டோம்னா வாசனையாக இருக்கும். நம்ம முதல்லயே தாளிக்கும் போதே போட்டோம்ல.
ம். அதுவும் போடணும், இப்பயும் போடணும்.
ம். கடைசியாக கருவேப்பிலை போட்டால் கருவேப்பிலை ஸ்மெல்லு வரும் நல்லா.
ம்.
அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
ரெடி.
ம்.
எங்கள் அத்தை செஞ்ச thalakari masala செம்மையாக இருக்கும். சூடாக சாப்பாடு வச்சு இந்த thalakari masala வச்சு சாப்பிட்டா அமிர்தமாக இருக்கும். அதில் இந்த இந்த கறியெல்லாம் பாருங்கள், நல்ல வழுவழுன்னு இருக்கும். இது சாப்பிட்றதுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ஆட்டு மூளை மசாலா எப்படி செய்யறதுன்னு அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
சத்தான உணவு சமைக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Tamil Samayal Madurai to Kovai. அன்புடன் ஷியாமலா சத்யசீலன். நன்றி.